திராவிடம் என்றால் தான் ஆரியர்களுக்கு எதிரானது போல இருக்கிறது என்று ஒரு கயிறு தெரித்தார்கள். தமிழை வைத்தால் ஆரியத்தை பிராமணியத்தை சரியாக எதிர்க்க முடியாதான். கண்டுபிடித்தவர் யார்? பெரியார். தமிழ் என்றால் அது கலப்படம், பிராமணன் வந்து சேர்ந்துருவான், திராவிடன்னா வரமாட்டான். பெரியார் கண்டுபிடிப்பு. எப்படி பெரிய சன்னிதானம் சொல்கிறதுக்கு என்ன சான்று வேணும்? இதையும் நம்மவர்கள் நம்பி இருக்கிறார்களே, இன்னைக்கும் நம்புகிறார்களே. பத்திரமாத்து தங்கம் திராவிடர் கழக தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணிக்கு வெட்கம் இல்லை? முதல்ல அந்த துறங்க அந்த பட்டத்தை. நீ திராவிடத்தை வச்சுக்க, ரெட்டை வேடம் போடாதீங்க, பகல் வேடம் போடாதீங்க. வீரமணிக்கு ஒருத்தர் கிளம்பியிருக்காரு, திராவிட இயக்க தமிழர் பேரவை. அது என்ன கருவாட்டு சாம்பார்? அது எங்களுக்குள்ள சொல்லு, உங்களுக்கு நீ வச்சுக்கலாமா? மான வெட்கம் இருந்தால் தமிழர் நீங்கள் வச்சுக்கலாமா? வச்சக்கூடாது. கலைஞருக்கு என்ன பட்டம்? தமிழின தலைவர். ஏன் ஐயா தமிழின தலைவர்? திராவிட இன தலைவர் இல்லையா அவர்? ஏமாளி கூட்டம் நம்மன்னு நினைக்கிறாங்க. நம்மளே கொல்லி கட்டி எடுத்து உன் தலை சொரிஞ்சுக்கங்கிறார் பெரியார். தமிழை படிக்காதன்னு சொரிஞ்சுக்குவே. நடிமொழியில் கை வைக்கக்கூடாது இல்லை, நம்ம மொழி நம்ம இனத்தில் கை வைக்கக்கூடாது இல்லை.